ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக அளவு blouse வச்சு அப்படியே அந்த ப்ளவுஸில் இருக்க அளவு மாறாமல் நம்ம எப்படி கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இந்த video வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இது போல் நிறைய டெய்லரிங் வீடியோஸ் இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஃபோல்டிங் சைடு மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியும் ஆப்போசிட்டில் ஓப்பன் பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கிறேன். blouse வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது எனக்கு லைனிங் blouse. ஸோ நான் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே தையலுக்காக அடு மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு லைன் பண்ணியிருக்கேன். இப்போது ப்ளவுஸை வந்து அப்படியே கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கஸ்டமர் கொடுக்குற blouse சுருக்கமாக இருந்தால் கூட லைட்டாக அயன் பண்ணிக்கோங்க. இப்போது கழுத்தை உள்பக்கமாக நீங்கள் உள்ளே தள்ளியும் வைக்காமல் வெளியே ரொம்ப அகலமாகவும் வைக்காமல் கரெக்டாக நேராக எடுத்து வச்சு கழுத்தோட பின் கழுத்தோட அளவை மார்க் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டரோட ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கேன். ஹார்ம் ஹோல் கிட்ட எந்த இடத்துல முடியுதோ அதை மார்க் பண்ணி அப்படியே கீழே லைன் பண்ணிட்டேன். கீழே ஏன் அதே அளவு வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து டாட் பிடிக்கும்போது அந்த அளவு சரியாக வருங்க. இப்போது நம்ம ஃபுல்லாக ரெடி அளவு தான் மார்க் பண்ணோம். ஹார்ம் ஹோல் கிட்டேயும் சென்டராக கரெக்டாக அந்த தையலுக்கு நேராக சின்ன சின்ன டாட் வச்சுக்கிறோம். இப்போது நம்ம பேக் சைடுக்கு ஃபுல் அளவும் ரெடியாக இருக்கக்கூடிய அந்த அளவை மட்டும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது கழுத்துக்கிட்ட கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கு ஒரு கால் இன்ச்சும் மேலே ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சு, ஹார்ம் ஹோல் சைட்லேயும் கரெக்டாக கால் இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச், நீங்கள் எவ்வளோ அகலமாக வச்சு தைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுக்கோங்க. சைடில் ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். இப்போது நம்ம எல்லா அளவும் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பேக் சைடுக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி cross cutting blouse, நேர் கட்டிங் blouse, ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதுக்கு எவ்வளோ துணி வேணும்னு நம்ம எப்படி மார்க் பண்ணி அளவெடுத்து அதை எப்படி நம்ம கணக்கு சொல்கிறது கஸ்டமர்கிட்ட, டெய்லரிங் ரேட் சார்ட்டு அப்படின்னு நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது டெய்லரிங் தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸை ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த video ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேங்க. இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போது ஜஸ்ட் ரவுண்ட் கிட்ட நான் ஒரு சிசர் கட் கொடுத்துருக்கேன். இப்போது நம்ம பேக் போர்ஷன் வந்து கட் பண்ணியாச்சு. நான் வந்து கட் பண்ண கட் பண்ணப்போ இந்த அளவு கரெக்டாக இருக்கும்னு அப்படியே கட் பண்ணிட்டேன் மார்க் பண்ணோடனே. ஆனால் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஒன்ஸ் இது மாதிரி அளவு blouse வச்சு அந்த அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீஸை வந்து நீங்கள் கட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போது பேக் போர்ஷன் வெட்டினா அப்படியே ஆப்போசிட் பக்கமாக நாலாக ஃபோல்ட் பண்ணி ஸ்லீவ் வந்து வெட்ட போகிறோம். கைப்பகுதி வெட்டுறதுக்கு முன்னாடி மடித்து தைக்க வேண்டிய அளவுக்கு இடம் விட்டு ஸ்கேல் வச்சு லைன் பண்ணிக்கிறேன்.
ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஸ்லீவோட லென்த்து எவ்வளோ இருக்கோ அதை சுருங்காமல் எடுத்து வச்சு நீட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கை சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போது கிளாத் உள்ளே ஃபோல்டிங் ஆகிருக்கும். அதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹார்ம்ஹோல் ரவுண்டு, ஸ்லீவோட ஹார்ம்ஹோல் ரவுண்டு எங்கே முடியுது அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டிச்சிங்க்கு மேலேயே நம்ம மொதல் எப்படி ஹார்ம்ஹோல் மார்க் பண்ணமோ அது மாதிரி ஸ்டிச்சிங்க்கு மேலே கை வச்சு சின்ன சின்ன டாட் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த டாட்லாம் அப்படியே நேர் பண்ணி லைன் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுக்கோங்க. ப்ளவுஸில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கீங்கன்னா ஸ்லீவ்லேயும் அந்த ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக விடுங்க. நீங்கள் கம்மியாக வச்சுருந்தாலோ இல்லை எக்ஸ்ட்ரா வச்சுருந்தாலோ நீங்கள் அதை தைக்கும்போது அது ஏற்றம் இறக்கமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்ததாக ஸ்லீவ் தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி லைன் பண்ணிவிட்டேன். இதே மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணியிருக்க அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கூடவோ குறையவோ இருந்தது அப்படின்னா மார்க்கிங் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. blouse அப்படியே வச்சு பார்க்க தெரியல அப்படின்னா டேப்பை வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு டேப்பை வச்சு மெஷர் பண்ணிவிட்டு நம்ம கட்டிங் பண்ண வேண்டிய அந்த ப்ளவுஸ்லேயும் அதே அளவு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட கம்மி பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஆனால் கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வெட்டின blouse வந்து வேஸ்ட்டாக போயிடும். எந்த கஸ்டமருமே அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. உங்களுக்கே நீங்கள் கட் பண்ணால் கூட கம்மியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த blouse கிளாத் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை அளவுகள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வெட்டின நாலாக போட்டு ஸ்லீவ் வெட்டினோம். இப்போ அந்த பகுதியை அப்படியே ஓப்பன் பண்ணி ரெண்டாக வச்சுட்டு பேக் சைடு நம்ம கட் பண்ணோம்ல அந்த அளவை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹார்ம்ஹோல் சைடு ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் முன்னே எக்ஸ்ட்ரா வர மாதிரி லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டு கழுத்து பேக் கழுத்தை விட கொஞ்சம் அளவு கம்மியாக தான் இருக்கும். அதனால் லை லைட்டாக மேலே தூக்கி மார்க் பண்ணிவிட்டு மற்ற எல்லா அளவுகளையும் அப்படியே மார்க் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து ஃப்ரண்ட்டோட அந்த கழுத்தோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாங்க. அளவு ப்ளவுஸில் பூப்பட்டி சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக நம்ம வந்து ஆல்ரெடி ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு தையல் விட்டுருக்கோம். கழுத்து பகுதி மடித்து தைக்கிறதுக்கும் பேக் சைடு மார்க் பண்ணும்போதே தையல் விட்டுட்டோம். ஸோ அதுலேருந்து ஒரு கால் இன்ச் உள்ளே தள்ளி கரெக்டாக எங்கே வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வந்து கழுத்து ஃப்ரண்ட் கழுத்தையும் மார்க் பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து இதே மாதிரி ஒவ்வொரு அளவுகளையும் வச்சு ஃப்ரண்ட்டோட சென்ட்ரு டாட்டோட அளவு அது எல்லாமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஒரு கழுத்துலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி உள் பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுலேருந்து மிட் பாயிண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த தையல் எங்கே முடியுதோ அது அந்த இடத்த கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் டாட்டோட லென்த்தையும் பிடிச்சி கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தையலுக்கு தேவையான அளவும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ண அந்த இடத்த தையலுக்கு தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, அதை இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் பண்ணிக்கோங்க.
கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா ரொம்ப இழுத்தெல்லாம் போடாதீங்க, அப்போது அளவு ரொம்ப லூஸ் ஆகிடும். இப்போ ஃப்ரண்ட்டில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தை ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டோம். கால் இன்ச்சு கீழே இறக்கிட்டு நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா பட்டி ஜாயின் பண்ணுற இடம் வரைக்கும் ஃபஸ்ட்டு லைன் பண்ணிக்கோங்க. கழுத்துக்கு இடம் விட்டுருக்கீங்க மடித்து தைக்க அப்படின்னா நீங்கள் கீழே வந்து டாட் பிடிக்கிறதுக்கும் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் சேர்த்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுங்க. பேக் சைட்லேயும் அதே மாதிரி ஹாம்போல் சைடில் பட்டி ஜாயின் பண்ணுற வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணி அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக அப்படியே லைன் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டு டாட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குது ப்ளவுஸில் அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கோங்க. மூணே கால் இன்ச் வந்து தேவைப்படுது. டாட்டோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடில் இருக்குது, அது ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு ரெண்டு சைடுக்கும் அளவு வருது. இது நல்லாவே பெரிய சைஸு ப்ளவுஸுங்க. ஸோ இது ஒன்றரை இன்ச்சு ரெண்டு சைட்லேயும் வச்சுட்டு டாட்டோட உயரம் பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சு கொடுத்துருக்கோம். அதை அப்படியே நம்ம ஸ்கேல் வச்சு லைன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே ஃப்ரண்ட்டும் பேக்லேயும் அளவு வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே இது மாதிரி கிராஸாக லைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஹார்ம் ஹோல் மட்டும் ஃப்ரண்ட்டில் கொஞ்சமாக நீங்கள் எந்த அளவுக்கு தைப்பீங்களோ ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் வந்து அந்த அளவெல்லாம் சரியாக இருக்கா, ப்ளவுஸில் இருக்கா அந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட்டிங் போட்டுக்கோங்க. கட்டிங் போடும்போது எடுத்து எடுத்து போடாமல் கரெக்டாக அப்படியே அந்த வளைவுகள் எல்லாம் கொண்டு போய் கரெக்டாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த பிசுறு பிசுறாக இல்லாமல் நீட்டான ஃபினிஷிங்கோடு நம்மளோட கட்டிங் வரும். ஃப்ரண்ட்டும் நம்ம அதே மாதிரி இப்போது கட் பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரண்ட்டில் செகண்ட் டாட்டு மூணாவது டாட்லாம் எப்படி மார்க் பண்ணுறதுன்றதையும் நான் இதே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதில் எல்லாமே ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி ஸ்லீவுன்னு நாலுமே நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப ஃபஸ்ட்டு டாட் வந்து மார்க் பண்ணிட்டோம். அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டாவது டாட், அடுத்து அதே மாதிரி ஃபஸ்ட்டு டாட்லேருந்து ஒரு ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு மூணாவது டாட். இந்த அளவுகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைஸ் ப்ளவுஸுக்கும் தகுந்த மாதிரி கூடவும் செய்யும் குறையவும் செய்யுங்க. அது அந்தந்த ப்ளவுஸோட சைஸை பொறுத்து இருக்குது, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போது நம்ம எங்கே மடித்து தைக்க போகிறோம் அப்படின்றதுனால அந்த இடத்துக்கிட்ட ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சுருக்கோம் இல்லையா, ரைட்டு லெஃப்ட்டும். அதனால இந்த மாதிரி சிசர் கட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு சைடு டாட் பிடிக்கும்போதும் ஈவனான அளவில் கரெக்டாக வரும். கப் ஷேப் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஃபினிஷ் ஆகும். இப்போது அடுத்து நான் ஏற்கனவே நம்ம லைன் போட்டதுலேயே திருப்பி லைன் பண்ணிக்கிறேன். அதை நீங்கள் அப்படியே திருப்பிட்டு ஒரு பக்கம் மார்க் பண்ணிக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை நம்ம இப்போ ரெண்டாவதாக டாட் பண்ணும்போதே அதில் லைட்டாக தெரியும், ஷேடாக தெரியும், அதை நீங்கள் லைன் பண்ணிட்டாலும் சரி. அப்படி லைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி லைட்டாக டேப் பண்ணி விட்டுருங்க. அது இன்னும் நல்லா அழுத்தம் தெரிய ஆரம்பிக்கும். அதில் லைன் பண்ணிக்கோங்க.
இப்போது டாட்டுமே நம்ம பர்ஃபெக்டாக ரெண்டு சைடும் ஈவனாக வர மாதிரி மார்க்கிங் பண்ணிட்டோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம பட்டி கட் பண்ண போகிறோம். மீதம் இருக்க கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு மடித்து எவ்வளோக்கு தைக்கணுமோ அந்த அளவுக்கு இடம் விட்டுக்கோங்க, லைன் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் கொக்கி பட்டி சைடில் ஹைட்டு எவ்வளோ இருக்குது, பட்டியோட ஹைட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. பட்டியோட லென்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இடுப்பு பகுதியில் பட்டியோட ஜாயிண்ட் எங்கே தையல் வருதோ அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையலுக்கும் இடம் கொடுத்துட்டு கட் பண்ண போகிறோம். கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணி லைன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பட்டி கட் பண்ணிடலாம். நான் இந்த கிளாத்தை வச்சே இன்னும் ரெண்டு பட்டியும் கட் பண்ணிக்க போகிறேன். லைனிங் கிளாத்தில் ரெண்டு ரெண்டு நாலு பட்டி தேவைப்படும். மெயின் கிளாத் வந்து நமக்கு ரெண்டு பட்டி தேவைப்படும். மொத்தம் மூணு மூணு கிளாத் கொடுத்து நம்ம தைச்சோம்னா தான் நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸோடு அந்த பெல்ட் இருக்கும். ஸோ நான் மீதி கிளாத்தில் கிராஸ் பீஸு, ஹூக் பட்டி, வி பட்டி, அப்புறம் பட்டி கிளாத்துக்கும் கட் பண்ணி எடுத்துக்குவேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் கட் பண்ணிட்டோம்.